Good morning. மாயப்பொண்ணோட காலை வணக்கங்கள். மாயப்பொண்ணு மட் மட்டு பொண்ணு அவளுக்கு, இவனுக்கு முத்துக்குருவனோட காலை வணக்கங்கள். முத்துக்குருவன் உட்கார மாட்டான். மாயப்பொண்ணு good girl, good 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 girl. மாயப்பொண்ணு good girl, laddu பொண்ணு. ஆனாலும் அவளுக்கு ஃபர்ஸ்ட் ரஸ்க்கு அவளுக்கு தான். Good girl, good girl. முத்துக்குறும்பா come on, முத்துக்குறும்பா குறும்பா வாயா, இந்தா இந்தா. Good morning, good morning, good morning. Laddu laddu laddu. இந்த லட்டு வந்து இப்போல்லாம் கை கொடுக்க மாட்டார். திடீர்னு அவருக்கு அதுக்கு வந்து அவருக்கு தனி ஸ்பெஷல் மூடு வரணும் கை கொடுக்குறதுக்கு. பிடிச்சி கட்ட போகிறோம்னா அப்படியே உட்காந்து கையெல்லாம் கொடுத்துருவாரு. Hello my friends, my all friends, good morning. Sunday ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கங்கள். இன்றைய பொழுது இனிதாக அமைய இறைவனை வேண்டிக்கிறேன் நான். எல்லாருக்கும் இனிமையாக அமையணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும், எல்லாரோட லைஃப்லேயும் சந்தோஷம் வந்து நிலச்சிருக்கணும். கடவுளே, தூங்குற எல்லாரும் நாளைக்கு காலையில் நிம்மதியாக எழுந்திரிக்கிறது முத எல்லாரோட பிரச்சனைகளும் சரியாகணும். ஆண்டவா சூரிய பகவானே. ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க நீங்கள்? எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களா? நாங்கள் டீ குடிச்சிட்டோம். கேட்டில் பக்கத்து எய்த்த வீட்டில் ஏதோ சின்ன ஃபங்க்ஷன் போல், அதனால் நாலு வண்டியெல்லாம் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கனால இவங்க ரெண்டும் கேட்டில் போய் கத்திக்கிட்டே இருக்காங்க. சும்மா இந்த ஏதாவது முக்கியமானது இருக்குது, பால் ரஸ்க்கு, ப்ரெட்டு ஏதாச்சும் இருப்பாங்க.
ஒரு பூச்சி இந்த முட்டுது பூவில் பட்டையா.
ஆ
ஆனால் அப்படி பூச்சி நான் பார்த்ததே இல்லை.
ராத்திரி நினைச்ச பட்டு பூச்சி ஏதாவது சொல்கிறீங்களா?
பட்டை பூச்சி இல்லை, அது என்ன கோடு கோடாக நொழு நொழு இது போய் மோந்து பார்த்துருந்தா செவுத்துல ஒட்டிச்சு.
ஆ செவுத்துலையா? இங்கேயா? ஆ
அப்படியே தள்ளி விட்டா சுருண்டுக்கிட்டு பட்டையா புழு
புழுவாக இருக்கும், சுருண்டுக்கிட்டா புழுவுங்க. வாயை பார், வாயை பார்.
ஒட்டினா அடிச்சு போட்டுருவேன்.
ஐயோ, காலையில இவங்களை சமாளிக்க முடியாது.
இதே ஜாதி கொண்டு போனானா அப்படியே பேட் எடுத்துட்டு வரேன்.
நம்ம பேட்டு திண்ணையில் இருக்கு.
வியாபாரத்துக்கு போட்டால் வந்துட்டாங்க.
அந்த ஆமாம்,
இவனும் இந்த மோந்து பார்த்துட்டு பயந்துட்டு அதை
வரமாட்டாங்க.
அது வரைக்கும் போகாது. அப்படின்னு தண்ணி
ம் சாப்பிடு சாப்பிடு தங்கம், சாப்பிடு. ம் நல்லா சொந்தக்காரங்க நினச்சிக்கிறது எல்லாத்தையும் எல்லாத்தையும் போய் வாலாட்டுறது.
இல்லை, அதான் சும்மா வண்டியில் போகிறதுக்கு போனாங்க.
விளாட்ற
ஆளை பார்த்து இல்லை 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 வந்து தராங்க
கோபால் வந்தான்ல, இப்போ சாவி வாங்க. ஆமாம், அவங்க அப்பாதே போயிடுச்சு நம்ம டீ போடும்போது.
கோயில்
சரி சாப்பிடு. வாய் பண்ண பாரு, கால் நீட்டி பொறுமையாக உட்காந்து.
கையில் கட்டு
எதை? ஆ ஆ எப்படினாலும் ஏதாச்சும் சிக்கிறேன். ம் நைட்டு ரஸ்க்கு வாங்க மறந்துட்டேங்க நான். பிள்ளைங்களுக்கு காலையில் என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. மழை நல்ல மழை சாயந்தரம். சரி ரஸ்க்கு அப்படி தான் நைட்டு நல்லா மழைங்க. சாயந்தர டயத்தில் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ரஸ்க்கு வா ஜாமான் மற்றெல்லாம் வாங்கியாச்சு. வீட்டில் டூ வீலரும் சர்வீஸ்க்கு போயிருக்கு. கார் உங்கள் டாடி எடுத்து சின்ன கார் தம்பியோட கார், அவங்க கார் பெரிய கார் வந்து சர்வீஸ்க்கு போயிருக்கு இனோவா. இவங்க கிளா லான்ஸா வந்து இவங்க கோயம்புத்தூருக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் தம்பி வெளியில் போக முடியல, காரும் இல்லை டூ வீலரும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு பையன் வேறு சர்வீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுற பையன்கிட்ட எல்லா ஜாமான் வாங்க சொல்லிட்டு ரஸ்க்கை மறந்துட்டோம். ரஸ்க்கை மறந்துட்டு பார்த்தா நைட்டு ஒம்பது மணிக்கு யோசனை வருது, ஐயோ ரஸ்க்கு மறந்துட்டோம், பிள்ளைங்க காலையில என்னை ஆஞ்சு விட்ருவானுங்களே அப்படின்ட்டு. அப்புறம் மெடிக்கல் எனக்கு ரொம்ப மெடிசன் கொடுக்குறவங்களுக்கு ஃபோன் பண்ணி முதுகு பெயினுக்கு உரிய மெடிசன் வாங்கிட்டு அப்படியே ரெண்டு ரஸ்க்கும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நைட் கடையை அடைச்சிட்டு போகும்போது வந்து கொடுத்துட்டு போவாங்க. பார்த்தா அவர் கடைசி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் அந்த முதுகு பெயினுக்குரிய டேப்லெட் மாத்திரம் கொண்டு வந்து கொடுத்துட்டு ரஸ்க்கை மறந்துட்டார். ஐயய்ய அப்படின்ட்டு டேப்லெட்டை போட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். பார்த்தா இவங்க எங்கள் வீட்டில் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது படபடன்னு ஃபோன் பண்ணி பத்தே முக்கால் இருக்கும், தயவு செய்து ரெண்டு ரஸ்க்கு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, பிள்ளைங்க காலையிலேயே போயிடுவாங்க, ஐயோ அப்பா நான் பிள்ளைகளுக்கு என்ன தான் பதில் சொல்லணும் தெரில அப்படின்ட்டு சொன்னோன்னே அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நைட்டு ஒரு ஒரு மணிக்கு வந்தாங்க. வரும்போது ரெண்டு ரஸ்க்கு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னம்மாயா அம்மா என்னது? அப்புறம் அந்த ரஸ்க்கு வந்தாலே எனக்கு பாதி உசுறு வச்சு விடிய எந்திரிச்சு இவங்க மூஞ்சியில் எப்படி தான் முழிக்கிறது ரஸ்க் இல்லாமல் அன்றைக்கி பொழுதே போகாது இவங்களுக்கு. காலையில் என்ன பதில் சொல்கிறது இவங்களுக்கு? எப்படினாலும் ரெண்டு ரஸ்க்கு பாக்கெட் வாங்கி வைக்கணும். வைக்கலன்னா நான் மற நான் தான் மறந்துட்டேன். நான் தான் எடுத்து நான் தான் மறந்துட்டேன் குழந்தைங்களுக்கு. மாய பொண்ணு என்னடி அண்ணாந்து பார்த்து திர்ற? அழகு அழகி என் மாயா அழகி இந்தா வா, இந்தா இந்த ரஸ்க் வாங்கி வா, ஓடியா ஓடியா. மாய பொண்ணு வந்துருங்க வாங்க. எங்கேயாச்சும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு வெளியில் போய் இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. வேறு யாராச்சும் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு வீட்டை விட்டு வெளியில் போய் எங்கேயாச்சும் ஒரு டூரிஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸில் போய் தங்கணும்னு ஆசை. ஆனால் அது நடக்கவே மாட்டுது. முத்துக்குருவை ரொட்டி சாப்பிட்றதுனால டேடிக்கிட்ட போய் வம்பிழுக்க மாட்டான். இல்லாட்டினா போய் வம்பிழுத்து அடி வாங்கிட்டு வருவான். மாயத்தங்கம் மாயத்தங்கம் இங்கே வா, அம்மாட்ட வா. மாய பொண்ணு லட்டு, ஏன் லட்டு இப்படி உட்காந்துருக்கு? எங்கள் லட்டு எங்கள் லட்டு உருண்டை எதுக்கு இப்படி உட்காந்துருக்கு? லட்டு உருண்டை அப்படி இருக்கும் ஆசை இருக்குங்க. ஒரு நாலஞ்சு நாள் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்படி இருக்குது என்னோடய உடம்பு. நல்லா தூங்கணும், எந்திரிக்கணும், நல்லா சாப்பிடணும். எங்கேயாச்சும் இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஃப்ரீயாக மனசு அடுப்படி வேலைக்கே போகக்கூடாது. அடுப்பில் வேலை செஞ்சு செஞ்சு அலுத்து போச்சுங்க. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டு அது வாழ்க்கை பூரா நம்மளுக்கு அதே மாதிரி ஆயிடுச்சு. இனி வேறு காலத்துல நம்மளுக்கு வந்து யார் வந்து சமைச்சு தருவா? மருமகள்லாம் வந்து நம்ம சமைச்சு தட்டில் சோறு போட்டு தருவாங்களா? அதெல்லாம் நடக்காத கதை. நம்ம அதெல்லாம் எதிர் ஏன் நம்ம பிள்ளை அப்படி இருக்குமா தெரியாது.
பொண்ணு பையன்லாம் இப்போ டிஃப்ரெண்ட் ஆகிட்டானுங்க. முந்தி மாதிரிலாம் கிடையாது. எல்லாம் ஒர்க்கு அவங்க வேலையை அப்படி ஆயிடுச்சு. பூரா வேலைக்கு போகிற பிள்ளைகளாயிருங்க. வீட்டில் இருந்து பெரியவங்க கவனிச்சிக்கிறதுக்கெலாம் ஆள் வந்து விளக்கி ஆள் போட்டுட்டு தான் போவாங்களே, அவங்க இருந்து கவனிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா காலம் அப்படி இருக்குது. எல்லாம் வேலைக்கு போகிறவங்களாம் ஆகிட்டாங்க. நல்லா படிக்கிறாங்க, வேலைக்கு போக அவ்வளோ படி படிச்சு வீட்டில் இருப்பாங்களா? நம்ம எதாவது எதிர்பார்க்கக்கூடாது. அதெல்லாம் நமக்கு ஓய்வுன்னு ஒன்று கிடைக்கும் அப்படின்லாம் நம்மளாம் எடுத்துக்கணும் ஓய்வுன்றதை. ஆனால் இவங்க இருக்கிறதுனால நான் இவங்களை எங்கேயுமே நான் விட்டுட்டு போக முடியறதில்ல. என் முத்துக்குருமணி மாயாலையும் பப்புக்குட்டி இருக்கா, மூணு பேர்த்தையும் விட்டுட்டு போக முடியல. பப்புக்குட்டினாலும் பாட்டி சமாளிச்சுக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க சேட்டைக்காரனுங்க, இந்த கூண்டுக்குள்ளே அடைக்க வைக்கலாம் கொஞ்சம் கஷ்டம். சாப்பாடை போட்டு வச்சுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அப்படியே டயத்தில் அவுத்து இருக்கும்போது கால் ரஸ்க்கு இப்படி உட்காந்து பொறுமையாக கொடுத்து அப்புறம் எல்லாம் சுத்தம் பண்ணி ஒருத்தன் கூண்டில் அடைச்சி விட்றதுலாம் கொஞ்சம் அவங்க அவங்களுக்கு ரிஸ்க்கு. அதனால் அந்த கா அதெல்லாம் நிறைவேறாது ஆசைகள் எனக்கு நிறைவேறாது. அதெல்லாம் எப்பயுமே நானாக கனவு கண்டுக்கிற வேண்டியதான். மாயாந்தா வா. நேற்றுக்கா நாகர்கோயிலேருந்து எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்க அண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண சொன்னாங்க. எங்கள் வீட்டில் அவங்க அன்னிக்கு உடனே ஃபோன் பண்ண என்ன தள்ளாடிக்கிட்டே வராது ஐயாவு, என்னாச்சு என் குழந்தைக்கு? தங்கமயில், ரோஜா பூவு, இங்கே வா ரோஜா, ஏ ராஜா குட்டி, அழகி, அழகு ராஜா, முத்துராஜா, வா வா, எந்த ரொட்டி வந்துருங்கடி. நான் பெத்த அழகிங்கடி, நான் பெத்த தங்கராஜாங்கிறதா. இது என்ன, இது என்னத்தையும் எடுத்துக்கிட்டு தெரியா? இந்த பேப்பர் ரஸ்க்கு பேப்பர் எடுத்துகிட்டு போய் இந்த அந்த ரஸ்க்கு பேப்பர் எடுத்துகிட்டு போய் இப்படி பீஸ் பீஸாக பிச்சு போடுறது அவனுக்கு ஒரு ஆசை. இந்த குப்பை போடணும், இந்த அம்மா வந்து கூட்டணும் பொழுதுக்கும். வா அடைக்கலான்னு எந்திரிச்சேங்க. இப்போ மறுபடியும் வந்து ரொட்டி சாப்பிட்றானுங்க. சேட்டை ரொம்ப சரி, மாயாலாம் கொஞ்சம் சேட்டை குறைச்சிட்டா. ஏய் மாயா என்ன பல்ல காமிக்கிற? ஏய் அவன் அவனோட ரொட்டி எடுத்துட்டு பல்ல காமிக்கிற, போடு போடி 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 போடி, தள்ளிக்க தள்ளிக்க, போ போ. இந்தா இந்தா வாடா முத்து, அம்மா ஒன்று தாரேன் வா. பத்திய விவரத்தை அவன் மாத்திரம் விட்டுருவேன். இப்போ பல்ல காமிக்கிறது பருவ. ஆ இந்த மாதிரி கூப்பிட்டு ரொட்டி கொடுக்க கூப்பிட்டேன். இந்தாயா இந்தாயா முத்து, இந்தாயா வாயா வா, என் குழந்தைக்கு ரொட்டி நான் அம்மா தரேன். இந்தாயா இந்தாயா வா, இந்தா இங்கே வா, இங்கே வா, பார்த்தாங்க பார்த்தாங்க. பிள்ளை பிள்ளை ரொட்டி ஏமாந்து போவான்ல, அவனோட ரொட்டி அவன் பாரு எடுத்துக்கிட்டு அவனவே விரட்டுறா. நீ இங்கே எடுத்து எடுத்துக்கியா? எடுத்துக்கோ எடுத்துக்க தங்கம். ஐ சூப்பரியா குழந்தைக்கு ரொட்டி. வா வா எடுத்துக்க வா, ஒரு ரொட்டி எடுத்துக்க போகலாம். இந்த ரொட்டி எடுத்துக்கோ. இந்த இந்த நான் பெத்த வருமா அவரு? அவட்ட போகாத சாமி, கடிச்சு போடுவாங்க. அவன் மாயா பொண்ணுக்கு கிறுக்கு. வா வாயா தங்கம் எடுத்துக்க வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கூண்டராக சுத்தம் பண்ணிட்டு இவங்களை அடைக்கலாம். முத்துக்குறும்பன் இந்த குப்பையெல்லாம் பிச்சு போட ஆரம்பிச்சிட்டாரு. மாய பொண்ணு அந்த ரொட்டியை பூரா திட்டு வெறும் தரையில் இருக்க அந்த பவுடர்லாம் நக்கிக்கிட்டு இருக்கா. ஏய் இந்தம்மா இந்தா இந்தம்மா இந்தா, thank you மாய பொண்ணோட நன்றிகள். முத்துக்குறும்பு எந்தாடா இந்தாடா இந்தாடா இந்தா இந்தா இந்தா. முத்துக்குறும்பனோட thanks, மாயப்பனோட thanks. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், thank you.